ஹாய் குட்டீஸ், வாழ்க வளமுடன். trustexam இன்னைக்கு எழுத போகிறீங்க, சூப்பராக எழுதிட்டு வாங்க. All the best. நிச்சயமாக உங்களால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்கள் மேலே வைங்க, சரியா? அந்த கான்ஃபிடென்ட்டோடு போய் எழுதுனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். குட்டீஸ், எப்படி ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அழகாக தெளிவாக வீடியோஸ்லாம் நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், மைண்டில் வச்சுக்கோங்க. முக்கியமான குறிப்பு, ஒரு கொஷினுக்கு அதிக நேரம் எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச கொஷினுக்கெலாம் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும், பயம் வந்துடும். லாஸ்ட் மினிட்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதேதோ பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதனால் பிளான் பண்ணி கரெக்டாக ஒவ்வொரு கொஷினுக்கும் இவ்வளோ தான் டைம் அப்படின்னு ஒதுக்கி கரெக்டாக பண்ணுங்கள், சரியா? ஹாலில் டீச்சர் சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் கரெக்டாக ஃபாலோ பண்ணி OMR சீட்டு கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அங்கே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் OMR சீட்டு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது கரெக்டாக நிதானமாக சூப்பராக பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், போகும்போது எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டோமான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே போயிட்டு பதட்டப்படாதீங்க. ஹால் டிக்கெட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பென் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேறு என்ன உங்களுக்கு ஸ்கூலில் ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு பாருங்கள். மேக்ஸிமம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஹால் டிக்கெட்டும் உங்களுக்கு பென்னும் தான் ரொம்ப முக்கியம். பென்சில் எதுவுமே தேவைப்படாது. பென்னு தான் ப்ளூ கலர் இல்லைனா Black colour ball point pen, லெட்டுன்னு சொல்லுவீங்க, இல்லை பால் பாயிண்ட் பென் சொல்லுவீங்க. ஸோ இதை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. 1க்கு 2 பென் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அங்கே போய் ஏதாவது எழுதலைன்னா கூட பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அப்போ பதட்டப்படுவீங்க. ஸோ இது வந்து சூப்பராக உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அற்புதமான வாய்ப்பு. ஏற்கனவே என்எம்எம்எஸ்லேயும் வாங்கி இப்போ ட்ரஸ்ட்லேயும் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்சியலாக இது எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சக்ஸஸ் தான் உங்களுக்கு starting point of your life. Okay, உங்களுக்கு இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ நீங்கள் இந்த இதில் எல்லாம் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா இது மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும். அடுத்தது நீட் எக்ஸாம்லேயோ ஐஐடி எக்ஸாம்லேயோ, அடுத்து என்டிஎஸ்சி வரப்போகுது. என்டிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலேஜ் வரைக்கும் உங்களுக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, சரியா? ஸோ அதனால் சூப்பராக பண்ணிட்டு வாங்க குட்டீஸ், பயப்படாதீங்க, அழகாக பண்ணிட்டு வாங்க, நிதானமாக எழுதிட்டு வாங்க. ஓகே, ஆல் the best சொல்லுங்களா. வாழ்க வளமுடன்.